ஹோட்டல்லலாம் நம்ம விரும்பி வாங்கி சாப்பிடக்கூடிய மட்டன் சுக்கா வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 400 கிராம் மட்டனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி விட்டு 10 விசில் வச்சு எடுத்து வச்சுக்கிடணும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு பாத்திரம் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதுக்கப்புறமா இது கூடவே வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது கூட ஒரு 3 காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கிறோம். இது கூட பட்டை, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து மீடியம் ஃப்ளேமில், தீயை அதிகமாக வைக்கக்கூடாது, லைட்டாக வறுத்து எடுக்க போகிறோம். ரொம்ப கருகிட்டுனா இதோட ஃப்ளேவர் வந்து மாறிடும், டேஸ்ட்டுமே வந்து நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக சூடானோன்னு எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி மிக்சியில் வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிதமான தீயில வச்சு லைட்டாக நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம நல்லா குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனை வந்து இது கூட சேர்த்துக்க போகிறோம். அந்த தண்ணியோடு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வந்து கொதித்ததுக்கப்புறமா நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மட்டன் சுக்கா ரெடி பண்ணுறதுக்காக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். மிச்சம் இருக்கிறத நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மட்டன் குழம்பு வச்சா கூட அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கரம் மசாலாவுக்கு பதிலாக இந்த பொடியவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இதுக்கு நல்லா கலர் கொடுக்கறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடும்போது ஃபுட் கலர் சேர்ப்பாங்க, ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை 2ஆக இந்த மாதிரி உடச்சி அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறேன். நல்லா இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டியானதுக்கப்புறமா மல்லி இலை தூவி நம்ம வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். மட்டன் சுக்கா வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெடி ஆகி அடி பிடிக்காத மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து கிளறி கொடுத்துக்கணும். அவ்வளோந்தான். ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலையே சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. எப்போவும் மட்டன் குழம்பு அந்த மாதிரி வைக்காமல் ஒரு தடவை இந்த மாதிரி வச்சு ஒரு தண்ணி பருப்பு குழம்பு, ரசம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.